இன்று கடவுள் பெயரை சொல்லிக்கொண்டு பலவிதமான முறைகேடுகளை சிலர் செய்து வருகின்றனர். குறிப்பாக வீட்டில் உள்ள கஷ்டம் தீர்வதற்கு சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும், பில்லி சூனியம் போன்றவற்றை நீக்குவதற்கு சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும், பேய் போன்றவற்றை விரட்டுவதற்கு இதுபோல செய்ய வேண்டும் என கூறி ஆயிரக்கணக்கில் பணத்தை பறிக்கும் கும்பல் ஒரு பக்கம் இருந்து வருகின்றனர். மற்றொரு பக்கம் தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும், லாபம் வர வேண்டும், கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள பிரச்சனையும் சரியாக வேண்டும் என்றும் பலரும் வேண்டுதல்கள் நினைக்கின்றனர். இதையும் பயன்படுத்தி பல பணம் பறிக்கும் கும்பல்கள் செயல்பட்டு வருவதை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. ஒவ்வொருவரும் தங்களின் பணத்தை இழந்துவிட்டு எங்கே செல்வது என்று தெரியாமல் திணறும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதுபோல பணத்தை மட்டும் இழந்தவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மற்றொரு பக்கம் தங்களின் கற்பையே இழந்தவர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர். இதே போல தற்பொழுது ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டுள்ளது. அது குறித்த செய்திகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சென்னை மந்தவெளியில் உள்ள ஆட்டுக்குட்டி சபையில் போதகராக இருந்து வரும் நபர்தான் கெனிட்ராஜ். பொதுவாக போதகர் என்றாலே சபைக்கு வரும் பலரும் சென்று ஆசீர்வாதம் வாங்குவது பொதுவான விஷயம்தான். அதே போல இவரிடமும் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக பெண் ஒருவர் வந்துள்ளார். இந்த பெண் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சபைக்கு வந்து ஜெபம் செய்துவிட்டு கெனிட்ராஜிடம் ஆசீர்வாதம் வாங்கி செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். திடீரென சில நாட்களாக சர்ச்சுக்கு செல்லாமல் இருந்த அந்த பெண் திடீரென்று ஒரு சமீபத்தில் சென்றுள்ளார். அந்த சமயத்தில் கெனிட்ராஜிடம் தான் மன உளைச்சலில் இருப்பதாக கூறி அழுவதாகவும், அதற்கு அந்த இருபத்தி ஆறு வயதுடைய பெண்ணின் உடம்பில் ஏதாவது கெட்ட ஆவி அல்லது பிசாசு ஏதும் இருக்கலாம் என்று கூறியதோடு அந்த பெண்ணே தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சரி செய்து விடலாம் என்று கூறியுள்ளார். ஆனால் கெனிட்ராஜ் அழைத்தும் அவருடைய வீட்டிற்கு செல்லாமல் அந்த பெண் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த பெண் வீட்டிற்கு வராததால் ஆத்திரமடைந்த போதகர் அப்பெண்ணின் கணவர் மற்றும் குழந்தைகளை கொலை செய்து விடுவதாக கூறி மிரட்டி அழைத்துள்ளார். இதனால் அச்சமடைந்த அந்த பெண் கடந்த பதினாறாம் தேதி அப்போதகர் வீட்டிற்கு வந்ததாகவும் அவரிடம் தகாத முறையில் அவர் நடந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் போதகர் பிசாசு விரட்டுவதாக கூறி தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக அவருடைய கணவரிடம் சென்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அவர்கள் இருவரும் மயிலாப்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சென்று போதகர் மீது நடந்தவற்றை கூறி புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரை ஏற்றுக்கொண்ட போலீசார் போதகரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருவது மட்டுமல்லாமல் கடவுள் பெயரை கூறி போதகராக இருந்து கொண்டு இதுபோன்ற தவறான செயல்களில் ஈடுபடுவது பலருக்கும் தவறான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்கள் இப்படியும் கூட நடக்குமா என்ற அச்சத்தில் இருந்து வருகின்றனர். இது குறித்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.